ஹாய், ஹலோ, வணக்கங்க. காலையிலேருந்தே உங்களோட கஸ்தூரி பாயை காமிக்கல பத்தியெல்லாம். இங்கே வேற கரண்ட் வேற போயிட்டு போயிட்டு வருது பார்த்துக்கிடுங்க. இன்வெர்ட்டரில் ஒழுங்காக பவர் இல்லை, அதனால வீடியோ எடுக்க முடியல. இப்போ தான் வந்து பார்த்துக்கிடுங்க. பாருங்க, உங்களோட கஸ்தூரி பாய் அழகாக பூ தொடுத்துட்டு இருக்காங்க. ஏம்மா, எங்கள் அம்மா தான் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார துறையாயிருவா பற்றியெல்லாம். வேலையிலே தான் கவனம் இருக்கும். எங்கள் வீட்டில் பூத்த பூ பார்த்துக்கிடுங்க. சம்பா பிச்சி, இன்னொன்று
வெள்ளை.
வெள்ளை பிச்சி, ரெண்டு பிச்சியும் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அப்புறம் கனகாம்பரம் பூ அழகாக தொடுப்பா பார்த்துடுங்க. எங்கள் அம்மா டக்கு டக்குன்னு தொடுத்துருவா பாருங்க. எங்கள் அம்மா இப்படி தான் தொடுப்பா பார்த்துடுங்க. சரியா? உங்களுக்கு இந்த பூ பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பூக்கெல்லாம் உங்கள் ஊரில் என்ன நேம் சொல்லுவி அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்க. ஏம்மா, அப்புறம் ஒரு டைலாக் சொல்லுவியே.
எல்லாரும் வாருங்க, நாளைக்கு கொஞ்சம் பூவாட்டு வச்சிருவோம். சரியா? வாங்க. Thank you.